ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம தோட்டத்தை சுற்றி பார்ப்போமா. தோட்டத்தில் வந்து என்னெல்லாம் செடி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே வந்தீங்கன்னா இது என்ன சீத்தாப்பழம் நிறைய காய் வச்சுருக்கீங்களா? பார்த்தீங்களா, குண்டு குண்டாக இருக்கா? அப்படியே இப்படியே வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம். இங்கே பார்த்தீங்களா காய் காய்ச்சிருக்கா? சப்போட்டா மரம் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை செடி. இங்கே பாருங்க, நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம். கருவேப்பிலை செடி இருக்கு. கட் பண்ணு. அப்படியே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மருதாணி செடி இருக்கு. இங்கே பாருங்க, மருதாணி நிறைய காயெல்லாம் வந்து காய்ச்சிச்சு. மருதாணி செடி இருக்கு. அப்படி ஃபாலோ மீ. பார்த்தீங்கன்னா மாமரம் இருக்கு. மாமரம், அப்புறம் முருங்கைக்கீரை. ஹீமோகுளோபின் அதிகமாகக்கூடிய கீரை வந்து பார்த்தீங்கன்னா கீரை வகையில் முருங்கைக்கீரை இருக்கு. அப்படியே வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொலை போட்டிருக்கு பாருங்க. அந்த வாழைக்காய் ஜூம் பண்ணுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, ஜூம் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தேங்காய் செடி, குட்டியா மா செடி. இதுல மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காய்ச்சிருந்தது. கட் பண்ணி வீட்டில் பழுப்பு போட்டு சாப்பிட்டோம், டேஸ்டா இருந்தது. அப்படியே சீதட்டு அங்கே பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. முருங்கைக்காய் அங்க பாருங்க, நுங்கு செடி இருக்கா? நுங்கு நுங்கு பாருங்க, நுங்கு வச்சிருக்கா. அது நுங்கு வந்து பெருசாகி பழுத்து பழம்பழமா கீழே விழும். நம்ம வந்து அதை நெருப்புல வாட்டி சுட்டி சாப்பிடுவோம். சரியா? அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான தேங்காய் இருக்கு. தேங்காவாகவும் எடுத்துக்கலாம், இளநியாவும் எடுத்துக்கலாம், தேங்காய் ஓலையாவும் எடுத்துக்கலாம். அப்புறம் தேங்காய் செடியோட இது வந்து பார்த்தீங்கன்னா சீமாருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பப்பாளி செடி சின்னதாக தான் வளர்ந்துருக்கு. அப்புறம் இன்னொன்று காட்ட மறந்துட்டேன். இங்கே பாருங்க லெமன் செடி. லெமன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பழம் ஒரு பழம் கீழே விழுந்திருக்கு. லெமன்லாம் பாருங்க நிறைய கீழே விழுந்திருக்கு. செடியும் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து செடி பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கோவக்கீரை. கோவப்பழம் பார்த்துருப்பீங்க, நம்ம சின்ன வயசுல வந்து ரெட் கலராக இருக்கும், அதெல்லாம் நம்ம பிடிங்க சாப்பிட்ருப்போம். இந்த கோவக்கீரை பார்த்தீங்கன்னா இந்த வாய் புண்ணுக்கு, வயிற்றுல இருக்கிற புண்ணுக்கெல்லாம் நம்ம வந்து கீரை குழம்பு, கீரை கடைசல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த கோவக்கீரையும் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த காட்டுங்க, அவுத்திக்கீரை, அகத்திக்கீரை, அகத்திக்கீரை செடி இருக்கு ஃபுல்லாமே. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை செடி தான். கீழே உட்காந்து பாருங்க, நல்லா தெரியும். சரிங்களா? இப்போ அப்புறம் அப்படியே இப்படி காட்டுங்க இந்த பக்கம் கேமராவை. அங்கே ஒரு சுண்டக்காய் செடி இருக்கு. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள், காய், வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நம்ம வந்து இந்த தோட்டத்துக்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இந்த மாட்டுக்கெல்லாம் நம்ம லக்ஷ்மி இருக்கு இல்லையா, லக்ஷ்மிக்கு பசிக்கும்ல, அதனால லக்ஷ்மிக்கு பசிக்குங்கிறதுனால நமக்கு லக்ஷ்மிக்காக தீவனத்தட்டெல்லாம் போட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம வீட்டில் கரண்ட் எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா காற்று இங்கே பயங்கரமாக அடிக்கும். அதனால நான் உடனே சரி காற்று வாங்கலான்னு தான் வந்தேன். காற்றோட வந்து ஜாலியாக இதெல்லாம் தோட்டத்தை சுற்றி காமிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இன்னும் சுற்றி பார்க்கறது நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு விளாகாக எடுத்து காமிக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா வாங்க இன்னொரு விஷயத்த காட்டுறேன். கட் பண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூஜைக்கு தேவையான பூ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எனக்கு பிடிச்சதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் பூ தான் ரொம்ப பிடிக்கும். பாருங்க அழகா இருக்கா பிங்க் கலர்ல. பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாவுக்கு ரொம்ப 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 பிடிச்சது துளசி. பாருங்க பப்பாயா இருக்கு. அங்க உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னாலே பப்பாயா இன்னும் காய்ச்சிருக்கு, இன்னும் பழுக்கல. சரிங்களா? அப்படியே இங்க வந்தீங்கன்னா நம்ம ஜாதி மல்லிப்பூ இங்க பாருங்க. ஜாதி மல்லிப்பூ அழகா பூத்திருக்கா. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 பூ வந்து ஒயிட் கலர்ல பெருசா விட்டுருக்கு. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா மிளகாய் செடி இருக்கு. அப்புறம் சுண்டைக்காய், சுண்டை வத்த குழம்புலாம் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். சுண்டைக்காய் குழம்பும் சாப்பிட்டாலே சூப்பரா இருக்கும். இன்னும் சுண்டைக்காய் வந்து பாத்தீங்கன்னா பெருசாகல, குட்டியா இருக்கு. அப்புறம் அப்படியே இப்படியே செடி இருக்கு. இது இன்னும் கட் பண்ணல. கட் பண்ணி விட்டுருந்தா இன்னும் அழகா வந்து செடி துளுத்து வந்து பூ நிறைய கொத்து கொத்தா வச்சிருக்கோம். பூ வந்து பாத்தீங்கன்னா இப்ப கம்மியா தான் இருக்கு. இல்லைன்னா அங்க ஒரு பூ பூத்திருக்கு. அந்த பூ பிங்க் கலர் ரோஸ் தான். இந்த செடி பாத்தீங்கன்னா இது கட் பண்ணி விட்டா இன்னும் பாத்தீங்கன்னா நல்லா துளுப்பு எடுத்து நல்லா பூக்கும். இப்ப கட் பண்ண முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா மழை காலத்துலதான் நம்ம கட் பண்ண முடியும். அப்படியே வந்தீங்கன்னா அங்க வந்து பிங்க் கலர் செம்பருத்தியை பாத்தீங்க. இங்க பாத்தீங்கன்னா ரெட் கலர் செம்பருத்தி ஒத்தடுக்கு பாத்தீங்களா? சில பேர் கேட்டீங்க உங்களோட ஹேர் வந்து ரொம்ப பிளாக்கா இருக்கு, அதுக்கு என்ன ரீசன் சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் கூட லாங் போட்டிருப்பேன், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நான் வந்து வீட்லயே வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுவேன். அதுக்கு வந்து நான் மேக்ஸிமம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒத்தடுக்கு செம்பருத்தி நான் யூஸ் பண்ணுவேன். இங்கே வந்து ஒத்தடுக்கு செம்பருத்தி இருக்கா. அப்படியே இன்னொரு செடியை காட்டுறவாங்க. செடி கிடையாது, இது மரம். இது பார்த்தீங்கன்னா பெரிய பூ. பூ பாருங்க பெரிய பெருசா கொத்து கொத்தா வச்சிருக்கா. பெரிய பூ, பெரிய பூச்செடி. இவ்வளோதான் இன்னைக்கு vlog. Okay bye, போலாம்.